வணக்கம், நான் உங்கள் தமிழ் Survivor. இன்றைக்கி இந்தியா அவுட்லைன் மேப் வ்ளாகில் எழுபத்தி ஒம்போதாவது நாள். முக்கியமான விஷயம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, அந்த மாதிரி கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க, முதல்ல முடியே வெட்டுப்பா அப்படின்னீங்க, உன் தாடி உனக்கு செட் ஆக மாட்டேங்குது அப்படின்னீங்க. நிறைய பேர் ஃபேஸ்புக்லேயும் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதுக்கு தான் போயிட்டுருக்கேன். பார்ப்போம். குஜராத்தில் ஒரு ஹிந்திக்காரவங்கிட்ட போயிட்டு என் மண்டையை கொடுக்குறேன், என்ன ஆகுதுன்னு தெரில, பார்ப்போம். வந்துட்டேங்க, சலூன் கடைக்கு வந்துட்டேன். பார்ப்போம், ஹிந்திக்காரன்கிட்ட போய் மண்டையை விடுறேன். நம்ம இஷ்டத்துக்கு வெட்டுறானா இல்லை அவன் இஷ்டத்துக்கு எதுவும் வெட்டி விட்றானான்னு பார்ப்போம். அதாவது நம்ம ஆளுங்க சொல்லுவாங்க, ஹிந்திக்காரன்கிட்ட போய் தலையை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அவன் பாட்டு பாடிக்கிட்டே வெட்டுறான். நான் ஒரு ஸ்டைல் இந்த இப்போ சைடில் போடுறேன் பாருங்க, இந்த ஸ்டைலில் வெட்ட சொன்னால் இந்த சைடில் பூரா கரைச்சி விட்ருக்கான், இந்த சைடில் பூரா கரைச்சி விட்ருக்கான், ஏற்றி விட்ருக்கான். ஸோ நான் இப்படி சீவு வேண்டாம் அப்படின்னு சொன்னால் இப்படி ஏற்றி விட்டு சீவுங்க, அதுதான் நல்லா இருக்குது அப்படின்றான் உன் மண்டைக்கு. நான் சொல்கிறத வெட்டுறான்னா அவன் ஏதோ அவன் இஷ்டத்துக்கு செஞ்சு விட்ருக்கான். இதனால தான் நான் சொன்னேன், முடியே நான் வெட்ட மாட்டேன் ப்ரோ, நான் முடிச்சுட்டு இந்தியா ஃபுல்லாக முடிச்சுட்டு வெட்டுறேன்னா ஒருத்தர் பாருங்க கீரி மண்டை மாதிரி இருக்கு, என் ஹேர் ஸ்டைலே இதுடா அப்படின்னு சொன்னால் கேட்க மாட்டான். என்ன பண்ணுறது?
என்ன ரியாக்ஷன் இருக்க போகுதுன்னு தெரில.